Hi friends, welcome to my channel. இன்னைக்கு அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மட்டன் குழம்பு செய்யறதுக்கு கரம் மசாலா, மட்டன் மசாலா, எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த குழம்பு மிளகாத்தூளை வச்சே செய்யலாம். ஆனால் நான் சொல்கிற அந்த சீக்ரெட் அந்த மசாலாவை மட்டும் அரைச்சி மட்டும் சேருங்க, சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு நான் எலும்பும் கறியுமா சேர்த்து வாங்கியிருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துட்டு கறி வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் ரொம்ப வேக வேண்டாம், ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். மசாலா எல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் வேக வைக்க போகிறோம். அதனால் முக்கால் பதம் மட்டன் வெந்தால் போதும். குக்கரை வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு, கறி மசாலா பட்டை எல்லாமே சேர்ந்து அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, நீளமாக நறுக்குன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும். 3 பெரிய வெங்காயத்துக்கு ஒரு 5 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளாட்டி நம்ம மசாலா, ஒரு சீக்ரெட் மசாலா சொன்னால அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த சீக்ரெட் மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த நேரத்தில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ சீக்ரெட் மசாலாவுக்கு ஒரு தவாவில் பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா கருக விடாமல் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 10 வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இன்னும் அதிகமாக இருக்கும். பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இதை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி விட்ட தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா வதங்கிருச்சு. தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேணாம், ஒரு முக்கால் பதம், ரொம்ப மசிஞ்சு வேகாமல் நார்மலாக வதங்கினா போதும். இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த சீக்ரெட் மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துட்டு தயவுசெய்து ரொம்ப நேரம் வதக்கிடாதீங்க. லைட்டாக அந்த தக்காளி வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆனால் போதும். தக்காளி வெங்காயத்தோடு நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் தனியாக அரைப்பீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியிலேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டனோட உருளைக்கிழங்கு சேர்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு 6-7 உருளைக்கிழங்கை வந்து குட்டி குட்டி சின்ன சின்ன உருளைக்கிழங்கா தான் இருக்குது. அதை லைட்டாக தோலை சீவிட்டு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பெரிய உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன உருளைக்கிழங்கா முழுசாக சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மட்டனை விட இந்த உருளைக்கிழங்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்ச மட்டனை அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய், இஞ்சி, பூண்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணிலாம் கொஞ்சம் கூட ஆட் பண்ணாதீங்க, இப்படியே விட்டுருங்க. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் குழம்பா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக குழம்பு வேணுன்றனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்பவும் நான் வந்து தண்ணி குழம்பா வைக்கல, ஓரளவுக்கு கிரேவியாக தான் வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு 4 விசில் வச்சோம், இப்போ 3 விசில் கரெக்டாக இருக்கும். மட்டன் குழம்பு சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொத்தமல்லி புதினா ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதினா, கொத்தமல்லி புதினாவை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நேரத்தில் நல்லா தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதம் இந்த கிரேவியை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் எப்போயும் வைக்கிற அந்த எப்போயும் நார்மலாக நீங்கள் வைக்கிற மட்டன் குழம்பை விட இதுக்கு பயங்கர வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மசாலா அரைச்சி போட்டோம்ல அது செம்ம டேஸ்ட்டாக தூக்கி கொடுக்கும் குழம்ப. கண்டிப்பாக இந்த சண்டே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.